அடித்தால் திருப்பி அடிப்போம். அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் பிஜேபி காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம், பீச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பீச்சு எடுத்துருவோம். இருக்கக்கூடிய சாதனை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார். அதை தாண்டி பிஜேபி காரங்க யாராச்சும் கேள்வி கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இந்த அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பாக்கட்டும் கடலூருக்குள்ள அப்படின்னு. பாரு, இதெல்லாம் பாரு, இது தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறான். சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் இவன் கடலூருக்கு வர்றது? நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு. நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக, உங்களுடைய அன்பு மழையிலே நனைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு. பேசுனா செய்யணும். ஏதோ செஞ்சிருவேன் கெஞ்சிருவேன்னு சொன்னீங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த பழைய திமுக மிரட்டல், உருட்டிடுவேன் மிரட்டிடுவேன் உருட்டு கட்ட, அடித்தால் திருப்பி அடிப்போம். அது பாரதிய ஜனதா கட்சி. அதெல்லாம் அதெல்லாம் போலீஸ்காரங்கெல்லாம் நீங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க. பிஜேபி காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம், பீச்சு எடுத்துருவோம், அதெல்லாம் பீச்சு எடுத்துருவோம். அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்க, உதைச்சானா திருப்பி உதைச்சிட்டு தான் போன் பண்ணும். ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம், அந்த பழைய அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திரும்பி கொடுக்கப்படும். இங்க நிறைய கட்சிகள் அப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அரசியல் மாறணுங்க ஐயா, அரசியல் மாறும். இந்த அரசியல் நம்ம ஏத்துக்க முடியாது. இந்த மிரட்டி உருட்டி ஒருத்தரே தொடர்ந்து இங்க அரசியல் இருந்து ஏழை மக்களை ஏழையாக வைத்து சமூக நீதி